Makkal தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கு புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாயச்சதுர புதிர் அப்படின்னு சொல்கிறது அது நான் கண்டுபிடிச்சது. ஸோ இந்த மாயச்சதுரம்ன்றது கணிதத்தில் ஒரு பகுதி அது, சரிங்களா? ரொம்ப பண்டைய இந்தியர்கள் வந்துட்டு ரொம்ப நிறைய இதை பற்றி ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எட்டுக்கு எட்டு மாயச்சதுரம். எட்டு இன்ட்டு எட்டு எவ்வளோ? அறுபத்தி நாலு. ஸோ இதில் ஒன்று முதல் அறுபத்தி நாலு வரை எண்கள் இருக்கும். ஒரு தடவை உபயோகித்த எண் இன்னொரு தடவை வராது. ஸோ இப்படி கூட்டினா நூற்றி முப்பது, இப்படி கூட்டினா நூற்றி முப்பது, இப்படி கூட்டினா நூற்றி முப்பது, இப்படி கூட்டினா நூற்றி முப்பது அப்படி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த எட்டுக்கு எட்டு மாயச்சதுரத்துக்குள்ளே நாலு நாலுக்கு நாலு உட்சதுரம் இருக்குது. ஸோ இது ஒரு நாலுக்கு நாலு உட்சதுரம், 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 சரிங்களா? ஸோ இது எப்படி இருக்கும்? இந்த நாலும் கூட்டினா நூற்றி முப்பது வரும், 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 சரிங்களா? அதே போல் நாலு எண்கள் கொண்ட ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் நூற்றி முப்பதை கொடுக்கும். இந்த நாலு நூற்றி முப்பது கொடுக்கும், இந்த நாலு நூற்றி முப்பது கொடுக்கும், இந்த நாலு நூற்றி முப்பது கொடுக்கும். சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கும். அப்படி தான் இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் இருக்கும், இந்த நாலுக்கு நாலு உட்சதுரமும் இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். எட்டு எண்கள் அறுபத்தி மூணு, இருபது, நாற்பத்தி மூணு, ஐந்து, இருபத்தொம்போது, முப்பத்தி மூணு, முப்பத்தி முப்பத்தொம்போது, முப்பத்தெட்டுன்ற எட்டு நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். அறுபத்தி நாலு எட்டு போச்சுன்னா எவ்வளோ உங்களுக்கு? ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறு எண்கள் நீங்கள் இப்போது கண்டுபிடிச்சா போதும். இதில் கூடுதலான விதி ஒன்று இருக்குது. இந்த புள்ளியிட்ட கோடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு இந்த கூட்டுத்தொகையை கொடுக்கும். இந்த மூன்று எண்கள் அறுபத்தொம்போதுன்ற கூட்டுத்தொகையை கொடுக்கும். அதே போல் இந்த இரண்டு எண்கள் அறுபத்தி ரெண்டுன்ற கூட்டுத்தொகையை கொடுக்கும் கொடுக்கும். இந்த விதிகள் நம்ம புரிஞ்சுட்டாக்கா இந்த மாயச்சதுர புதிரை நம்ம தீர்வு கண்டுடலாம். இந்த மாயச்சதுர புதிரை எங்கேருந்தானே ஆரம்பித்து எப்படி வேணால் போய் எப்படி வேணால் முடிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம இங்கேருந்து ஆரம்பித்து இப்படி போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி வரத்துக்கு முயற்சி பண்ணுவோம். முயற்சி தான் பண்ண முடியும். ஸோ அது போகும்போது நமக்கு அந்த game எப்படி இருக்குதுன்றது போக போக தான் தெரியும். ஸோ இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த மூணு எண்கள் சேர்த்தீங்கன்னா நூற்றி பதினொன்று, ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி முப்பது வரணும். இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி பதினொன்று, இது பத்தொம்போது. இது பத்தொம்போது வந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு, இது பத்தொம்போது. இது என்னது? இது அறுபத்தி ஆறு மைனஸ் பத்தொம்போது. ஸோ என்ன பண்ணுங்க, அறுபத்தாறு மைனஸ் இருபது போட்டுங்க. அறுபத்தாறு மைனஸ் இருபதுன்னு போட்டிங்கன்னா நாற்பத்தி ஆறு. நாற்பத்தாறு ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி ஏழு.
சரிங்களா? இது நாற்பத்தேழு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்தது வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த ரெண்டு அறுபத்தி ஆறு, இந்த மூன்று எண்கள் சேர்த்திங்கனாக்கா நூற்றி ஒன்பது கிடைக்குது. அறுபத்தாறு ப்ளஸ் நூற்றி ஒன்பது. சரி, என்ன பண்ணுங்க, அறுபத்தாறு ஒரு கடன் வாங்கி கொடுத்துருங்க. இது அறுபத்தஞ்சு ஆகிடும், இது நூற்றி பத்து ஆகிடும். நூற்றி பத்து ப்ளஸ் அறுபத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு. சரிங்களா? இந்த ஐந்து எண்கள் கூட்டினீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு வருது. நமக்கே தெரியும் சென்டர் டூ பை டூ நமக்கு நூற்றி முப்பதை கொடுக்கணும்னு தெரியும். இது எவ்வளோ வரும்? நூற்றி எழுபத்தஞ்சு மைனஸ் நூற்றி முப்பது, இது நாற்பத்தி ஐந்து. சரிங்களா? இது நாற்பத்தஞ்சு வந்துருச்சு. சரிங்களா? இதுக்கு இது கொண்டு இதுக்கு மேற்கொண்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதை கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியும். கொஞ்சம் கஷ்டம், ஆனால் முடியும். இந்த மூணு சேர்த்திங்கன்னா நூற்றி ஒன்பது, இது ஒன்று கண்டுபிடிச்சிட்டிங்க நாற்பத்தஞ்சுன்ட்டு. அப்போ இது ரெண்டோட கூட்டுத்தொகை என்ன? ஆக்சுவல் உண்மையான எண்கள் நமக்கு தெரியாது, கூட்டுத்தொகை நம்ம கூட்டுத்தொகை நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இது என்னது? இது நூற்றி ஒன்பது மைனஸ் நாற்பத்தஞ்சு, நூறு மைனஸ் நாற்பத்தஞ்சு போட்டுங்க. நூறு மைனஸ் நாற்பத்தஞ்சுனாக்கா ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஒன்பது அறுபத்தி நாலு. இது ரெண்டு செத்தா அறுபத்தி நாலு, இது அறுபத்தி மூணு. இந்த மூணு செத்தா என்ன வரும்? அறுபத்தி மூணு ப்ளஸ் அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? இது மூணு செத்தா நூற்றி இருபத்தி ஏழு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி இருபத்தி ஏழு, இது மூணு. சரிங்களா? இது மூணு வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான் இதில். இதுக்கு மேலே இதில் நமக்கு வந்துட்டு சரியான ஒரு க்ளூ கிடைக்கல. ஸோ வெளியில இருந்தால் நமக்கு இப்போது க்ளூ வந்தாகணும். சரிங்களா? இப்போ நம்ம இங்கே போயிடலாம். இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த மூணு எண்கள் சேர்த்திங்கன்னா எண்பத்தொம்போது வருது. ஒரே நமக்கு தெரியும் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய நாலு எண்கள் நூற்றி முப்பதை கொடுக்கணும்னு தெரியும் நமக்கு. இது என்ன வரும்? நூற்றி முப்பது மைனஸ் எண்பத்தொம்போது, இது நாற்பத்தி ஒன்று. இது நாற்பத்தி ஒன்றுனா இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு, இது நாற்பத்தி ஒன்று. அப்படின்னாக்கா இது எவ்வளோ? அறுபத்தி ரெண்டு மைனஸ் நாற்பத்தி ஒன்று, இது இருபத்தி ஒன்று. சரிங்களா? அதுக்கப்புறம் வேற என்ன கண்டுபிடிக்கலாம்? நம்மளால் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இந்த ரெண்டு சேர்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு, இது நாற்பத்தி ஒன்று. அறுபத்தி ஆறு ப்ளஸ் நாற்பத்தி ஒன்று எவ்வளோ வரும்? நூற்றி ஏழு. இது மூணு செத்தா நூற்றி ஏழு, இது நாலு செத்தா நூற்றி முப்பது, இது நூற்றி முப்பது மைனஸ் நூற்றி ஏழு, இது இருபத்தி மூணு. சரிங்களா? இன் இன்னைக்கு இந்த அளவோடு நம்ம இந்த மாயச்சதுரம் புதிர தீர்வு கண்டு நிறைவு செய்கிறோம். தொடர்ச்சி நம்ம அடுத்த வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.